அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள். நிதியியல் மோசடிகள் தொடர்பாக இலங்கை மத்திய வங்கி பொதுமக்களுக்கு விசேட அறிவித்தல் ஒன்றை விடுத்துள்ளது. சந்தேகத்துக்கிடமான இணையதள இணைப்புகளை கிளிக் செய்ய வேண்டாம் என்றும் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வங்கிக் கணக்கு விவரங்களை மற்றும் ஓடிபி ஒன்றையும் பாஸ்வேர்ட் இலக்கத்தை பகிர்ந்து கொள்ள வேண்டாம் என்றும் இலங்கை மத்திய வங்கி பொதுமக்களுக்கு விடுத்துள்ள விசேட அறிவித்தலில் மேலும் தெரிவித்துள்ளது. இதேவேளை மத்திய வங்கியின் பெயரை பயன்படுத்தி பல்வேறு மோசடி நடவடிக்கைகள், அழைப்புகள் மற்றும் குறுந்தகவல்கள் அனுப்பி வைக்கப்படுகின்றன. மேலும் மத்திய வங்கியின் பெயரை பயன்படுத்தி சமூக வலைத்தளங்களிலும் மோசடி விளம்பரங்கள் வெளியிடப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது எனவும் இது தொடர்பில் பொதுமக்கள் அவதானத்துடன் இருக்குமாறும் மத்திய வங்கி கோரிக்கை விடுத்துள்ளது. இலங்கையில் தொடரும் விசா சர்ச்சைகள் தொடர்பில் இன்றைய நாடாளுமன்ற அமர்வின் போது வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றுள்ளன. இதன்படி ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் லக்ஷ்மன் கிரியல்ல மற்றும் ஸ்ரீலங்கா பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் ஆகியோருக்கிடையில் குறித்த விவாதம் இடம்பெற்றுள்ளது. இலங்கை கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள புதிய விசா வழங்கும் முறைமை தொடர்பில் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் லக்ஷ்மன் கிரியல்ல கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த புதிய முறைமை தொடர்பில் நாடாளுமன்றத்தை சம்பந்தப்பட்ட தரப்பினர் அறியப்படுத்தவில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கையில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள புதிய விசா முறைமைக்கான கட்டண அதிகரிப்புக்கு மாத்திரம் நாடாளுமன்ற அனுமதி வழங்கப்பட்டதாகவும் பிஎஃப்எஸ் குளோபல் நிறுவனம் தொடர்பில் இதன்போது எதுவும் குறிப்பிடப்படவில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிறுவனம் தொடர்பில் கன்சாட் பதிவிலும் குறிப்பிடவில்லை எனவும் விசா கட்டணங்கள் தொடர்பில் மாத்திரம் குறிப்பிடப்பட்டுள்ளதாகவும் லக்ஷ்மன் கிரியல்ல சுட்டிக்காட்டியுள்ளார். தாதியர்கள் உட்பட குறிப்பிட்ட சில சுகாதார சேவைகளின் ஓய்வு பெறும் வயதை அறுபத்தி ஒன்றாக நீடிக்குமாறு கோரி அமைச்சரவையில் அமைச்சரவை பத்திரம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் காமினி வலவெபடவின் கேள்விக்கு பதிலளிக்கும் போதே நேற்றைய தினம் சுகாதார அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு புதிதாக சுமார் மூவாயிரம் தாதியர்களை இணைத்துக் கொள்ள உள்ளதாக தெரிவித்த அமைச்சர் அதற்கான விண்ணப்பங்கள் கோரப்பட்டு நேர்முக பரீட்சை நிறைவடைந்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மின் விநியோகம் துண்டிக்கப்பட்டு தொன்னூறு நாட்களுக்குள் மீள் இணைப்பை பெற்றுக்கொள்ளாத மின் பாவனையாளர்களின் மின்கணக்கு ரத்து செய்யப்பட்டு மின் விநியோகம் முழுமையாக துண்டிக்கப்படும் என மின்சக்தி மற்றும் வலுசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற அமர்வின் போது எதிர்க்கட்சி உறுப்பினரான கெவிந்து குமாரதுங்க முன்வைத்த கேள்விகளுக்கு பதிலளிக்கையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். கொழும்பிலிருந்து மாத்தளை நோக்கி பயணித்த பேருந்தில் முதியவர் ஒருவர் திடீரென உயிரிழந்துள்ளதாக நிட்டம்புவ காவல்துறை தெரிவித்துள்ளது. இச்சம்பவம் நேற்று தம்புள்ளை டிப்போவுக்கு சொந்தமான பேருந்திலேயே இடம்பெற்றுள்ளது. குறித்த பேருந்து நிட்டம்புவ பிரதேசத்தை அண்மித்த போது பின்னிருக்கையில் அமர்ந்திருந்த முதியவர் சுயநமுற்றுள்ளார். பின்னர் சுயநமுற்ற நபரை நோயாளர் காவு வண்டியில் கொண்டு செல்லப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதனையடுத்து வைத்திய அதிகாரிகளால் பரிசோதிக்கப்பட்ட போது முதியவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மட்டக்களப்பில் போதைப்பொருள் விற்பனையுடன் தொடர்பட்ட அறுபத்தி ஏழு பேர் கடந்த ஒரு வார காலத்தில் கைது செய்யப்பட்டுள்ளதாக காத்தான்குடி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தெரிவித்துள்ளார். குறித்த நபர்கள் நேற்று நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த நடவடிக்கையில் திருட்டுச் சம்பவங்கள், கசிப்பு விற்பனை, சட்டவிரோத சாராய விற்பனை போன்ற போதைப்பொருள் விற்பனையுடன் தொடர்பட்டவர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இலங்கை மிக மோசமான பொருளாதார நெருக்கடியிலிருந்து தற்காலிகமாக மீளும் செயற்பாடு இந்த ஆண்டின் இறுதியில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலின் மூலம் ஸ்தம்பிதமடைந்து விடக்கூடும் என்று மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்கே எச்சரிக்கை விடுத்துள்ளார். நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். சர்வதேச நாணய நிதியத்தின் மீட்புப் பொதியால் தூண்டப்பட்ட கடுமையான சீர்திருத்தங்கள் காரணமாக நெருக்கடியில் பாதிக்கப்பட்ட பொருளாதாரம் ஸ்திரமடைந்துள்ளது. எனினும் நாடு முற்றிலும் ஆபத்திலிருந்து வெளியேறவில்லை என்றும் நந்தலால் வீரசிங்க குறிப்பிட்டுள்ளார். மன்னார் மற்றும் பூநகரி ஆகிய பகுதிகளில் காற்றாலை மின் உற்பத்தி நிலையங்களை அபிவிருத்தி செய்வது தொடர்பில் மின்சக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர முன்வைத்த யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது. இதன்படி குறித்த பணிகளுக்கான இந்தியாவின் அதானி நிறுவனத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்றை கைச்சாத்திடுவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. அதானி நிறுவனம் சமர்ப்பித்துள்ள திட்ட முன்மொழிவுகளை மதிப்பீடு செய்வதற்காக அமைச்சரவையினால் பேச்சுவார்த்தை உடன்பாட்டு குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய இந்த திட்டத்தின் கீழ் உற்பத்தி செய்யப்படும் ஒரு கிலோவாட் மின்சாரத்திற்கு எட்டு புள்ளி இரண்டு ஆறு அமெரிக்க டாலர் விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. அனுமதிக்கப்படாத பகுதியில் மணலேற்றிய குற்றச்சாட்டில் ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் டிப்பர்களையும் போலீசார் கைப்பற்றியுள்ளார்கள். கிளிநொச்சி தர்மபுரம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கல்லாறு பகுதியில் நேற்றைய தினம் வரையான இருபத்தி நான்கு மணி நேரத்தில் போலீஸ் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் சுற்றி வளைப்பில் இந்த கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. அனுமதிக்கப்படாத பகுதியில் மணல் அகழ்வு இடம்பெற்றுள்ளதுடன் இதன்போது கைது செய்யப்பட்டவர்கள் போலீஸ் விசாரணைகளின் பின்னர் போலீஸ் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார்கள். யாழ்ப்பாணத்தில் நிலவும் அதிக வெப்பம் மற்றும் வெப்ப அலை காரணமாக ஐந்து பேர் உயிரிழந்துள்ளனர் என யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் பொது மருத்துவ நிபுணர் பேரானந்தராயா தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் தற்போது அதிக வெப்பமான காலநிலை காணப்படுகின்றது. ஒரு மனிதனின் உடலானது நாற்பது புள்ளி ஐந்து சென்டிகிரேட் அல்லது நூற்றி ஐந்து பரனைட் வெப்பத்தையே தாங்கும். அதனை தாண்டும் போது தீவிரமான பாதிப்புகள் ஏற்படும். அதனால் வியர்வை அதிகரிப்பு, வியர்க்குருக்கள் போடுதல் போன்றவை ஏற்படும். வியர்வை அதிகரிப்பால் உடலின் நீரின் அளவு குறைவடைந்து மயக்கம் ஏற்படும் சாத்தியம் கூறு கூட ஏற்படுவதால் மக்கள் அடிக்கடி நீராகாரங்களையும் நீரையும் அருந்த வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. தனது காதலியின் வீட்டுக்கு சென்று காணாமல் போன முப்பது வயதுடைய சுஜித் ஜேவன்ஸ் என்ற இளைஞனின் சடலம் மாதம்பே பனிரெண்டாவது காப்பு காட்டில் செவ்வாய்க்கிழமை மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குளியாப்பட்டியவில் உள்ள தனது காதலியின் வீட்டுக்கு சென்றிருந்த நிலையிலேயே அவர் காணாமல் போயிருந்தார். இந்த காணாமல் போன சம்பவம் தொடர்பில் காதலியின் உறவினர் ஒருவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போதே குறித்த இளைஞனின் சடலம் பற்றிய தகவல்கள் தெரியவந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த இளைஞனின் சடலம் மாதம்பே பிரதேசத்தில் உள்ள வனப்பகுதியிலிருந்து மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் பிரதி காவல்துறை மா அதிபர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார்.
நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் இன்று முதல் சில தினங்களுக்கு மழையுடனான வானிலை அதிகரிக்கக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதன்படி மேல் சப்ரகமுவ மத்திய மாகாணங்களிலும் மன்னார், வவுனியா, முல்லைத்தீவு, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இன்று பிற்பகல் ரெண்டு மணிக்கு பின்னர் மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்துடன் வடமேல், வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களின் சில இடங்களிலும் இன்று பிற்பகல் வேளையில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்குள் அத்துமீறி நுழைந்து குழப்பத்தில் ஈடுபட்ட கும்பலை கைது செய்வதற்கு போலீசார் நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளார்கள். விபத்தில் படுகாயமடைந்த நிலையில் சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட இளைஞன் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் இளைஞனின் உயிரிழப்பை அடுத்து அவரின் நண்பர்கள் என தம்மை அடையாளப்படுத்திக் கொண்ட சுமார் இருபது பேர் கொண்ட கும்பல் ஒன்று வைத்தியசாலைக்குள் அத்துமீறி நுழைந்து அடாவடியில் ஈடுபட்டனர். அத்துடன் மருத்துவர்கள், தாதியர்கள் நோயாளிகளுடன் முரண்பட்டனர். அது தொடர்பில் வைத்தியசாலை நிர்வாகத்தினரால் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. வெலிகம பகுதியில் வீடொன்றில் பெண்ணொருவர் கைகால்கள் கட்டப்பட்ட நிலையில் கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். திங்கட்கிழமை இரவு இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் எழுபத்தி எட்டு வயதுடைய பெண்ணொருவரே கொலை செய்யப்பட்டுள்ளார். அத்தோடு உயிரிழந்த பெண்ணின் வீட்டுக்குள் இனந்தெரியாத சந்தேக நபர்கள் சிலர் புகுந்து வீட்டிலிருந்த பெறுமதியான பொருட்களை கொள்ளையிட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. பின்னர் வீட்டில் வைத்து பெண்ணின் கைகால்கள் கட்டப்பட்ட நிலையில் இந்த பெண் கொலை செய்யப்பட்டுள்ளதாக தற்போது செய்திகள் வெளியாகியுள்ளது. யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை ஒட்டகப்புலத்தில் விடுவிக்கப்பட்ட காணிகளுக்குள் பொதுமக்கள் பிரவேசிப்பதற்கான பாதை அனுமதி பெற்றுக் கொடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை ஒட்டகப்புலத்தில் அண்மையில் விடுவிக்கப்பட்ட இருநூற்றி முப்பத்தி நான்கு புள்ளி எட்டு ஏக்கர் காணிக்குள் பொதுமக்கள் பிரவேசிப்பதற்கான பாதைகளை திறக்குமாறும் இணைந்த வீதிகளை பயன்படுத்த அனுமதிக்குமாறும் வடக்கு மாகாண ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸ் பாதுகாப்பு பிரிவினரிடம் நேற்று கோரிக்கை விடுத்திருந்தார். இந்நிலையில் ஒட்டகப்புலம் பகுதிக்கு விஜயம் செய்த ஆளுநர் விடுவிக்கப்பட்ட காணிகளை பார்வையிட்டதுடன் காணி உரிமையாளர்களுடனும் கலந்துரையாடியுள்ளார். வசவுலான் கிழக்கு, வசவுலான் மேற்கு, பலாலி வடக்கு, பலாலி கிழக்கு, பலாலி தெற்கு ஆகிய கிராம அலுவலர் பிரிவுக்குட்பட்ட இருநூற்றி முப்பத்தி நான்கு புள்ளி எட்டு ஏக்கர் காணி அண்மையில் விடுவிக்கப்பட்டது. இங்கு வசித்த இருநூற்றி முப்பத்தி ஏழு குடும்பங்கள் காணி உரிமை கோரி பதிவு செய்துள்ளதுடன் அவர்களில் நூற்றி எழுபத்தி ஒரு குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் தங்களின் காணிகளை அடையாளப்படுத்தி துப்புரவு செய்யும் பணிகளை ஆரம்பித்துள்ளதாக ஆளுநர் மேலும் தெரிவித்துள்ளார். இத்துடன் இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இலங்கை செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Akilam ஊடகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.